மெலட்டூர் ஏர்வாடி திரௌபதி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூர் ஏர்வாடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மாணிக்க விநாயகர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், பூரண புஷ்கலா அம்பிகா சமேத ஸ்ரீ வண்ணமுடையான் திருமேனி ஐயனார் ஆலயங்கள் கிராமவாசிகள் முயற்சியால் புதுப்பிக்கப்பட்டு பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு குடமுழுக்கு நடத்த கிராமவாசிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டன. குடமுழுக்கு வைபவத்தை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கி கோபூஜை, லட்சுமி பூஜை உள்பட பூர்வாங்க பூஜைகளுடன் நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு கடம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாணிக்க விநாயகர், ஐயனார், திரௌபதி அம்மன் ஆலயங்கள் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி குடமுழுக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. குடமுழுக்கு ஏற்பாடுகளை ஏர்வாடி கிராமவாசிகள், பக்தர்கள் செய்து வருகின்றனர். Newsque செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.